எங்கே போகிறோம்?
புக்கு வாங்க.
புக்கு வாங்கவா? நம்ம எங்கே கிளம்பிட்டோம் நிஷா?
புத்தக திருவிழாவுக்கு.
காலையில் எழுந்ததும் நம்ம மிளிரன்ட்ட இன்றைக்கி புக்கு வாங்க புதுக்கோட்டைக்கு போவோண்டா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். உடனே அவன் இன்றைக்கி யார் யாரை பார்த்தானோ அவங்க எல்லாருக்கிட்டையுமே நாங்கள் புக்கு வாங்க போகிறோம் புக்கு வாங்க போகிறோம்னு சொல்லிக்கிட்டே தெரிஞ்சான். சரி சீக்கிரம் கிளம்பி போயிட்டு வீட்டுக்கு சீக்கிரம் வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணியிருந்தேன். ஆனால் நம்ம சீக்கிரம் கிளம்பணும்னு பிளான் பண்ணாலே அது எப்படியும் லேட் ஆகிடுது. அதுலேயும் நம்ம குட்டீஸ் தான் ரொம்ப லேட் பண்ணது. அவசரத்துக்கு வாடா கிளம்புவோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அப்போ தான் அங்கிட்டு ஓடுவான் இங்கிட்டு ஓடுவான், தண்ணிக்குள்ள விளையாடுவான். நானும் கொஞ்சம் லேட் பண்ணிட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு எங்கே வெளியில் போனாலும் கொஞ்சம் கூட்டமாக கசகசன்னு போனால் தான் பிடிக்கும். மேரேஜுக்கு முன்னாடியெல்லாம் நான் இன்னும் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் மொத்தம் மூணு பேர் தான் எங்கே போனாலும் போவோம். புத்தக கண்காட்சி, ஷாப்பிங், படிக்கிறது, இந்த மாதிரி எல்லாமே மூணு பேரும் சேர்ந்து தான் செய்வோம். இப்போ மூணு பேருக்கும் மேரேஜ் ஆயிடுச்சு. அப்போது அவங்கள ஃபோன் பண்ணி கூப்பிட்டேன், இது மாதிரி புத்தக திருவிழாவுக்கு போகலாம் வாங்கன்னு. கொஞ்சம் வேலை இருக்குது வர முடியல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரி நம்ம குட்டீஸ் எல்லாரையும் ஜாலியாக கூட்டிகிட்டு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சித்திங்கிட்டலாம் பர்மிஷன் கேட்டேன். பார்த்தா இவங்க நித்யான்ற பொண்ணு வந்து ஆல்ரெடி ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டாங்களாம். அப்புறம் வைஷ்ணவிக்கு வந்து வரணும்னு ரொம்ப ஆசை. ஆனால் சித்தி வந்து ரொம்ப திட்டினாங்க, ஆல்ரெடி வாங்கின புக்கே படிக்கலை, இன்றைக்கி போயிட்டு புக்கு வாங்கி நீ என்னத்தை படிக்க போகிற அப்படின்ற மாதிரி. ஆனால் அவளுக்கு வரணும்னு ரொம்ப ஆசை. அப்புறம் நிஷா மட்டும்தான் வந்தாங்க. இவங்க தான் வைஷ்ணவி. நாங்கள் கிளம்புறத பார்த்துட்டு ரொம்ப அப்பாவியாக பாவமாக நின்றுக்கிட்டு இருந்துச்சு, கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் என்னடி உனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். ட்ராயிங் புக், கதை புக்கெல்லாம் வேணுமா. அப்புறமா வந்து சரி உனக்கு வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு பாய் காமிச்சிட்டு போயிட்டோம். புத்தக திருவிழா பார்த்தீங்கன்னா ஜூலை இருபத்தி ஏழில் தொடங்கி ஆகஸ்ட் அஞ்சு வரைக்கும் நடந்துச்சு. இதில் நாங்கள் ஆகஸ்ட் நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை போனோம். இந்த இடம் நிறைய பேர் நோட் பண்ணியிருப்பீங்க. நைன்டி சிக்ஸ் படத்தில் ஹீரோயினை பார்க்குறதுக்காக ஹீரோ வந்து வெயிட் பண்ணுவார்ல அந்த கேட்டுக்கிட்ட, அந்த இடம் தான் இது. புத்தகம் ஒரு சிறந்த நண்பன், வாசித்தல் அழகான உணர்வு. அது வாசித்தல் பழக்கம் இருக்கிறவங்களுக்கு தான் அந்த அழகான உணர்வு புரியும். நம்ம குழந்தைங்களுக்கும் சின்ன வயசுலேருந்தே வாசித்தல் பழக்கத்தை வந்து கண்டிப்பாக கற்றுக் கொடுக்கணும். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் வந்து அப்புறம் ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க. இவங்க என்னோட ஸ்கூல் மேட்ஸோ காலேஜ் மேட்ஸோலாம் கிடையாது, பஸ்மேட்ஸ். இதில் ஒரு நண்பருக்கு புத்தகங்கள் மேலே அலாதியான காதல் ஆர்வம் உண்டு. அதனால தான் கூட்டிகிட்டு போயிருந்தேன். என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் பைசா நகரத்தை சாய்ந்த கோபுரத்தில் நிறையா புத்தகங்கள் அடுக்கி வச்சுருந்த மாதிரி செட் பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கல்யாணத்துக்கு முன்னாடி கையை வீசிட்டு வருவோம். ஆனால் இப்போ அப்படி வர முடியாது. ஏன்னா நம்ம குட்டீஸ் இருக்கான்ல, அவனுக்கு தேவையான சாப்பாடு, தண்ணி, பால் டப்பா எல்லாத்தையும் தூக்கிக்கிட்டே தெரியணும், அவனையும் தூக்கிக்கிட்டே தெரியணும். பட் இருந்தாலும் இதுவும் நல்லா ஜாலியாக தான் இருக்குது. நம்ம குட்டீஸ் வர ரெண்டாவது புத்தக திருவிழா இது. போன தடவை அடிக்கிற மழையில் வந்தோம், இப்போ கொளுத்துற வெயிலில் வந்திருக்கோம், அவ்வளோதான் வித்தியாசம். முதல் அரங்கிலேயே நாய் பூனையெல்லாம் இருக்கிற மாதிரி ஒரு குட்டீஸ்குள்ளே புக் எடுத்து மிளிரன்ட்ட காமிச்சோம். ஏன்னா அப்போ தான் அவன் நினைப்பான், அம்மா நமக்கு புக் வாங்க தான் இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சேட்டை பண்ணாமல் பின்னாடியே தெரியுமான்ட்டு. மதியம் நேரன்றாலும் கொஞ்சம் காற்று வாங்குற மாதிரி இருக்குது. ஈவினிங் டைமில் பார்த்தீங்கன்னா நல்லா கூட்டமாக இருக்கும். எனக்கு புத்தக திருவிழாவுக்கு வர்றதா இருந்தாலே ரொம்ப பிடிக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். நீ அந்த அளவுக்கு புத்தக புழுவா அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் கிடையாது, கொஞ்சம் வாசிப்பேன். சின்ன வயசில் பேப்பர் வாங்குறவங்க வீட்டில் ஓசி வாங்கி வாரமலர், சிறுவர் மலர், இளைஞர் மலர் அதெல்லாம் படிப்பேன். அப்போ தான் எனக்கு இந்த வாசிக்கிற பழக்கமே தொடங்குச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாவல் கதைகள்லாம் படிக்கணுன்ற ஆசை வந்து நம்ம ஜெயகாந்தன் அவர்களோட நாவல் படித்ததுக்கப்புறம் தான் எனக்கு வந்துச்சு. அவரோட சில நேரங்களில் சில மனிதர்கள் புத்தகம் நம்ம சொசைட்டியில் நிறைய தாக்கத்தை ஏற்படுத்துச்சுன்னு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆறாம் வகுப்பு வரைக்கும் படித்த நம்ம ஜெயகாந்தன் ஐயா அவர்களால் எப்படி இவ்வளோ அருமையான எழுத்துக்களை கொடுக்க முடியுதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்கேன். அவரோட உன்னை போல் ஒருவன் நாவல்லாம் படிச்சுட்டு நான் ரொம்ப அழுதுகிட்டு இருந்தேன். கல்வியையும் தாண்டி நம்ம சொசைட்டியை பற்றின சரியான புரிதல் இருந்தாலே மாற்றங்களை ஏற்படுத்த முடியும் அப்படின்றதுக்கு நம்ம ஜெயகாந்தன் ஐயா அவர்கள் வந்து ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. புக்ஸ்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம குட்டீஸ்க்கு பசி வந்துடுச்சு போல. ஏற்கனவே பால் டப்பாலாம் காலி பண்ணியாச்சு. இங்கே ஸ்நாக்ஸ்லாம் இருக்குன்றதை எப்படி பார்த்தான்னு தெரியல. அதுக்கப்புறம் கடலை மிட்டாய் வாங்கி கொடுத்து கூட்டிட்டு வந்துட்டோம். மிளிரன் அவ்வளோவா சேட்டையெல்லாம் பண்ணல. இந்த புக்கு வாங்குமா அந்த புக்கு வாங்குமா புக்கை மடிச்சு வைமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பின்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு இருந்தான். இந்த புக்கு பார்த்தீங்கன்னா கோபிநாத் சார் எழுதின ப்ளீஸ் இந்த புத்தகத்தை வாங்காதீங்க. இந்த புக்கு நான் ஏற்கனவே படிச்சிருக்கேன். நல்ல ஒரு மோட்டிவேட்டான புத்தகம். இந்த புத்தகத்தை நாங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது பக்கத்தில் என்ன ஒருத்தர் கோபிநாத்தும் நானும் ஒன்றா தான் படித்தோம் அறந்தாங்கி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அவர் நண்பர் அடைஞ்ச வெற்றியை நினைச்சு அவருக்கு ரொம்ப பூரிப்பு. எங்கடா நம்ம பக்கத்துல நின்றுட்டு இருந்த குட்டீசை காணணும்னு தேடுனா கரெக்டாக விளையாட்டு பொருட்கள் இருக்க அரங்குல வந்து நின்றுகிட்டு இருக்கான். இங்க இருக்க விளையாட்டு பொருட்கள்லாம் கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருந்துச்சு. அது வேணும் இது வேணும்னு கேட்டு கடைசியில் ஏரோப்ளேன் நல்லா இருக்குன்னு சொல்லி கடைசியில் டெலடோஸ்கோப் வாங்கிட்டு வெளியில வந்துட்டோம். நான் காலேஜ் படிக்கும்போது கன்னியாகுமரி டூர் கூட்டிட்டு போனப்போ இது வாங்கியிருக்கேன். ஆனால் அது அட்டையில செஞ்சிருக்கோம். வெளிப்புற அட்டையை வச்சு உள்ளே இருக்க விஷயங்களை தீர்மானிக்க கூடாதுன்னு ஒரு ஆங்கில பழமொழி இருக்கும். ஆனால் நம்ம குட்டீஸை வச்சிருந்தனால அந்தளவு நம்மளால புக்ஸ்லாம் பிரித்து பார்க்க முடியல. நான் எந்த புக்கு வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு போனேனோ அந்த புக்கை மட்டும் தான் நான் வாங்கினேன். கூட வந்து ஃப்ரெண்ட்ஸ்லாம் சரசரன்னு நிறைய புக்கு வாங்கிட்டாங்க. சரி கொஞ்சம் நேரம் கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்தோம். பசங்கள்லாம் டெலஸ்கோப் பார்த்துக்கிட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா, தமிழ் எப்போதுமே வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கும். அதுக்கு பக்கத்தில் நின்று போஸ்ட் கொடுக்க சொன்னால் பையன் வெயில் அடிக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். நாங்கள் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். அப்போ தான் ஒரு முக்கியமான சிறப்பு விருந்தினர் வந்திருக்காங்க. எல்லாரும் வந்து கைத்தட்டி வரவேற்கன்னு வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. எங்களுக்கும் யாருடா வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு ரொம்ப ஆவலாக இருந்துச்சு. அவங்க இவங்க தான். எல்லாருமே கூட்டத்துக்குள்ள வந்து ஒரே சலசலப்பு, இவங்க புத்தகம்லாம் எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டத்துக்குள்ள பேசிகிட்டு இருந்தாங்க. எனக்கும் அவங்க யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்க ரொம்ப ஆவலாக இருந்தேன். அவங்களுக்கு வந்து தலைமை ஏற்க வா தோழி அப்படின்ற புத்தகம் கொடுத்து வரவேற்றாங்க. இவங்க யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கும் தெரிஞ்சுக்கணும்னு ஆவலாக இருக்குது தானே, வாங்க சொல்கிறேன். இவங்களை பற்றி என்ட்ரன்ஸ்லேயே ஒரு பேனர் வச்சுருந்தாங்க. நாங்கள் தான் படிக்காமல் வந்துட்டோம். இவங்க பேர் வந்து சூனா பன்னீர்செல்வம். இவங்க மாற்றுத்திறனாளி அப்படின்றனால நம்மளால் எதுவுமே சாதிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப முடங்கி இருந்தாங்களாம். இவங்க போன தடவை நடந்த புத்தக திருவிழாவுக்கு வந்திருக்காங்க. அப்போ நிறைய புக்ஸ் வாங்கி படித்ததில் அவங்க மோட்டிவேட் ஆகி இப்போ ஆவின் பால் முகவராக இருக்காங்க. அவங்க மட்டும் இல்லாமல் அவங்க ஊரில் இருக்கக்கூடிய நாற்பது பெண்களோட வாழ்க்கை தரத்தையும் இவங்க உயர்த்திருக்காங்க. அதனால இந்த புத்தக திருவிழாவுக்கு சிறப்பு விருந்தினராக நம்ம மாவட்ட நிர்வாகமே வண்டி அனுப்பி அவங்கள வந்து கூட்டிட்டு வர சொல்லியிருந்தாங்க. நம்ம உடல்ல இருக்கக்கூடிய முடக்கம்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது. நம்மளோட மனசு முடங்கி போகாம இருந்தாலே நம்ம நிறைய சாதனைகளை செய்ய முடியும் அப்படின்றதுக்கு நம்ம சூனா அக்கா வந்து ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. வாழ்த்துக்கள் அக்கா. என் ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா தலைவன் பிரபாகரன், கோபிநாத் சாரோட புக்கு, ஃபிடல் காஸ்ட்ரோ இந்த மாதிரி புக்கெலாம் நிறையா வாங்கினாங்க. நான் வந்து பெருமாள் முருகன் சார் எழுதின பூக்குழி அப்படின்ற ஒரு நாவலும் அதுக்கப்புறம் ஜென் குறுக்கதைகள் இதுவும் வாங்கினேன். அப்புறமா கொஞ்சம் நம்ம குட்டீஸோடலாம் கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட் பண்ணோம். அவனை பாருங்க, கண்ணில் பார்க்க சொன்னால் உட்காந்து வாயில வச்சு ஊதிக்கிட்டு இருந்தான். டைம் ஆக ஆக தான் கூட்டம் வர ஆரம்பிச்சிச்சு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து நிகழ்ச்சி நடக்கும், பரதநாட்டியம்லாம். அதுக்காக ரெடியாகி உட்காந்துருந்தாங்க.
இந்த சைடு நடமாடும் அறிவியல் கண்காட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பஸ் மாதிரி ஒன்று ரெடி பண்ணியிருந்தாங்க. அதில் நிறையா எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் இருந்துச்சு. நிறைய குழந்தைங்க அந்த அதெல்லாம் செஞ்சு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நமக்கு புக்ஸ் வாங்கியாச்சு, நம்ம பிள்ளைங்களுக்கு புக்ஸ் வாங்கணும்ல, அக்கா புக் வாங்கிட்டு வருவா அப்படின்னு சொல்லிட்டு என்னை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருப்பாங்க. அதனால இந்த சாதனையாளர்கள் புத்தகம், தலைவர்கள் புத்தகம்லாம் குட்டி குட்டியாக இருக்கும். பத்து ரூபா தான் அது. அதில் வந்து ஒரு பன்னெண்டு புக்குக்கு மேலே வாங்கினோம். எல்லா குட்டீஸ்களுக்கும் ஒரு ரெண்டு ரெண்டு பிரித்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். ஒரு புத்தகத்தில் ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு வரினால நம்ம வாழ்க்கையில் பெரிய திருப்பத்தையும் மாற்றத்தையும் கொண்டு வர முடியும். ஸோ குழந்தைங்களுக்கு நல்லா வாசிக்கிற பழக்கத்தை நல்லா கற்றுக் கொடுங்க. தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் சார்பாக வயநாடு வெள்ள நிவாரண நிதிக்காக ஒரு பாக்ஸ் வச்சுருந்தாங்க. அதில் நம்மளால் முடிஞ்ச ஒரு சிறு உதவியை பண்ணிட்டு நம்ம வந்துட்டோம். இந்த கோர சம்பவத்திலேருந்து நம்மளால் விடுபட முடியலை. ஆனால் அது மாதிரி ஒரு சம்பவம் இனிமேல் நடக்காமல் நம்மளால் பார்த்துக்க முடியும். அதற்கு ஒரே தீர்வு இயற்கையை பாதுகாக்கிறதான். சரி வீட்டுக்கு வாடா போகலான்னு சொன்னால் அவன் அந்த சைடு கிரிக்கெட் விளாண்டுட்டு இருந்தாங்க பசங்க. அங்கே போயிட்டு விளாடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு போய்கிட்டு இருக்கான். அந்த சைடு குட்டீஸ்லாம் விளையாடுறதுக்காக சர்க்கஸ் வச்சுருந்தாங்க. அதில் ஏற்றி விட்டு அதில் ஏறவே மாட்டேன்னு சொல்லிட்டான். எனக்கு தண்ணிக்குள்ள தான் விளாடணும் அப்படின்ட்டு. இருந்தாலும் பக்கத்தில் இருக்கவங்கலாம் இவன் ரொம்ப குட்டியாக இருக்கான் வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் மெதுவாக இங்கிட்ட கிளப்பி கூட்டிகிட்டு வந்தாச்சு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா எல்லா பிளானட்ஸ்லையும் நம்ம வெயிட் எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் இருந்துச்சு. இது சூப்பராக இருந்துச்சு. நம்ம மில்லிரன் வந்து பூமியில் ஒம்பது கிலோ இருக்கான். செவ்வாயில் பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் செவன் தான். அதுக்கப்புறம் நிலாவில் பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் சிக்ஸ். இந்த மாதிரி எல்லா கோள்களுமே காமிச்சிருந்தாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம பூமியில் ஐம்பத்தி மூணு, செவ்வாயில் இருபது, நிலாவில் பார்த்தீங்கன்னா எட்டு. இது நல்லா இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இதுதான். பக்கத்தில் ஒரு அண்ணா நம்ம மிளிரனை பிடிச்சி நல்லா விளாண்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் நம்ம பிள்ளைங்களுக்கு வாங்கின புக்ஸ்லாம் வந்து ஃப்ரேம்குள்ள வச்சு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தோம். ஃபைனலாக என்ன புக்ஸ்னால் குரல் நெறி கதைகள், மரியாதை ராமன் கதைகள், அலிபாபாவும் நாற்பது திருடர்களும், இந்த மாதிரி நிறைய புக்ஸ் வந்து வாங்கினோம். அப்புறம் நம்ம பாப்பா ஸ்டாலின் சார் கொடுத்த ஒரு புக்கையும் வாங்கிட்டு வந்தாச்சு. நம்ம மிளிரனுக்கு என்ன புக்கு வாங்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தமிழ் மலர். அவருக்கு அந்த புக்கு வாங்கினது ஒரே குஷி தான். இப்போ என்ன காமிக்கிறாரு பார்த்தீங்கன்னா அதில் இருக்க ஐஸ்கிரீம் வந்து வேணுமா, அதனால ஐஸ்கிரீம் வாங்குறதுக்காக அவனை கூட்டிகிட்டு இப்போ போயிட்டு இருக்கேன். என் கூட வந்த ஃப்ரெண்ட்ஸ்லாம் நான் வர கொஞ்சம் லேட் ஆகும், நீங்கள் முன்னாடியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு போக சொல்லிட்டேன். இப்போ மிளிரன் கேட்ட கோன் ஐஸ்கிரீம் வந்து இங்கே கிடையாது, கப் ஐஸ்கிரீம் தான் இருந்துச்சு. அப்புறம் அதான் வாங்கி கொடுத்தேன். நாங்கள் கிளம்புற நேரத்தில் தான் கூட்டம் நிறையாவே வந்துச்சு. ஏன்னா ஈவினிங் தான் வந்து ஃபங்க்ஷன்லாம் நடக்கும், அதனால கூட்டம் நிறையா வரும். எனக்கு கூட்டமாக இருக்கும்போது தான் ரொம்ப பிடிக்கும். இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு போக ஒன் ஹவர் ஆகும். அப்புறம் நம்ம மிளிரனை வேற காலையிலேருந்து நடக்க வச்சாச்சு நம்ம கூட, அதனால பாவம், அதனால சீக்கிரம் வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். மியூசிக் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணதும் நம்ம மிளிரனுக்கு ஒரே ஆட்டம். எங்கள் கூட நீங்களும் இந்த புத்தக திருவிழாவை நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.